அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்க கால்நடை நண்பன் JTK தான் பேசுறேன். இன்னைக்கு நம்ம வந்து இந்த வருஷம் ஒரு கன்று அப்படின்ற ஒரு தலைப்புல பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் அது வந்து அந்த ரொட்டீனா அந்த சைக்கிளை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் வந்து உங்களுக்கு நமக்கு லாபம் கிடைக்கும். ஸோ வருஷம் ஒரு கன்று எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். தவறாம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து ரெகுலரா கிடைக்கும். இன்னொன்னு முக்கியமா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னோட வாட்ஸ்அப் குழுல ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் லிங்க் கேட்குறீங்க, இல்லைன்னா இமெயில் கேட்குறீங்க. என்னோட இமெயில் என்னோட டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு. ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு இமெயிலுக்கு உங்க பேரு, உங்க ஊரு, உங்க வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பி விட்டீங்கன்னா நான் உங்களை குழுல சேர்த்து விடுறேன். இன்னைக்கு வந்து இந்த வருஷம் ஒரு கன்று அப்படின்றது தான் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. வருஷம் ஒரு கன்றுனா என்ன சார் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இப்போ ஜனவரியில ஒரு மாடு கண்ணு போடுது அப்படின்னா அந்த கண்ணு இறங்கி அடுத்த ஜனவரியோ இல்ல அடுத்த பிப்ரவரியோ அடுத்த கண்ணு இறங்கிடணும். அப்பதான் வந்து நாம வந்து அந்த பால் உற்பத்தின்றதை தொடர்ந்து கொண்டு போக முடியும். இப்ப அந்த பால் உற்பத்தின்றது தொடர்ந்து நம்ம பண்ணையில இருந்தா மட்டும்தான் நமக்கு சரியான ஒரு லாபகரமான ஒரு தொழில் கிடைக்கும், ஒரு வருமானமும் ரெகுலரா வந்துட்டு இருக்கும். இப்போ மாடு வந்து நம்ம கறவையை ஸ்டாப் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா அந்த 60 நாள், அந்த 2 மாசம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அந்த 2 மாசம் இல்லாம தொடர்ந்து நமக்கு பால் கிடைச்சுனே இருக்கணும் அப்படின்னா வருஷம் ஒரு கன்று ஒரு ஒரு மாட்டிலையும் இருந்து எடுத்தா மட்டும்தான் நமக்கு அது சாத்தியமா இருக்கும். ஸோ இதை எப்படி சார் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ ஜனவரி மாசம் ஒரு மாடு கண்ணு போடுது அப்படின்னும் போது, ஜனவரி மாசம் கண்ணு போட்ட மாடு ஒரு 60 நாள், அதாவது ஒரு நல்ல மாடுனா 45 நாள்ல இருந்து 60 நாளுக்குள்ள வலும்புக்கு வந்துடும். ஸோ வலும்புக்கு வருதுன்னும் போது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாசம் உங்களுக்கு வலும்புக்கு வந்துருது. அந்த ஃபர்ஸ்ட் வலும்பு நீங்க விட்டுட்டா கூட அடுத்த வலும்புல நீங்க சென ஊசி போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏப்ரல் மாசம் ஊசி போடுறது பிடிக்குது அப்படின்னும் போது ஏப்ரல்ல இருந்து நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிப்ரவரியோ இல்ல மார்ச்லயோ வந்து கண்ணு இறங்கிடும். அதாவது ஒரே ஊசியில மாடு கண்ணு பிடிச்சிடுச்சுன்னா. இப்ப இந்த ஒரே ஊசியில பிடிக்காம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஒண்ணு ஒன்னா சொல்றேன். ஒண்ணு வந்து நாம என்ன பண்றோம்னா, இப்ப கண்ணு போட்டு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா 8 லிட்டர் மாடு பால் கறக்குது அப்படின்னா அந்த 8 லிட்டர்ன்றது தொடர்ந்து கறக்காது. ஸோ அந்த ஆவரேஜ் தான், சராசரியை தான் நாம வந்து 8 லிட்டர் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் மாசம், ரெண்டாவது மாசம், மூணாவது மாசம், நாலாவது மாசம் போகும்போது தான் மாட்டோட முழு உற்பத்தி திறன் வெளிப்படும், பாலோட உற்பத்தி அளவும் அதிகமாகும். அதுக்கப்புறம் அஞ்சாவது மாசம், ஆறாவது மாசம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இப்ப இந்த மூணாவது மாசம், நாலாவது மாசம் வந்து உற்பத்தி அளவு அதிகமா இருக்கும் போதுதான் இயற்கையாவே நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பண்ணையாளர்களும் சரி, இல்ல மாடு 2 மாடு 3 மாடு வச்சிருக்கவங்களும் சரி, அப்பதான் வந்து தீவனமும் அதிகமா கொடுப்பாங்க. ஏன்னா பால் அதிகமா கறக்குது அப்படின்ட்டு. சோ பாலும் அதிகமா கறக்கிற ஸ்டேஜ்ல, தீவனமும் நீங்க கொடுக்குற அதிகமாகிற ஸ்டேஜ்ல வலும்பும் நல்லா வரும்போது நம்ம ஊசி போட்டோம்னா மாடு செனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நாம சில பேர் என்ன பண்ணுவோம்னா, எங்க ஊர் சைட்ல எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, 5 மாசம் வரைக்கும் வலும்பே வந்தாலும் ஊசி போட மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஊசி போட்டா பால் கறக்கிறது நின்னுடும் அப்படின்னு தவறான கருத்துலாம் வச்சிருக்காங்க. அதுவும் தப்பு தான். 5 மாசம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா நமக்கு தான் அது நஷ்டமா அமையும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வலும்பு வரும். அதாவது நல்ல மாடு அப்படின்னா 3 மாசத்துலேயே வலும்பு வந்துடும். 60 நாள் 60 நாள் நல்ல மாடு வரணும். ஆனா நம்ம ஊர் மாடுகள்லாம் பாத்தீங்கன்னா 90 நாள் ஆகும். ஸோ 90 நாள் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் வலும்பு வரும்போது நல்ல வலும்பா இருந்ததுன்னா டாக்டரை கூப்பிட்டு அந்த கர்ப்பப்பையை செக் பண்ணிட்டு அது நல்ல கர்ப்பப்பையே நல்ல வலும்புன்னா நீங்க ஊசி போட்டுடலாம், தாராளமா போட்டுடலாம். ஊசி போட்ட பிறகு மாடு என்ன ஆகும்னா, இப்ப பால் கறந்துனே இருக்கும். ஸோ பால் கறவையில இருக்கும்போதே உள்ளேயும் கண்ணுக்குட்டி உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ உள்ள கண்ணுக்குட்டி உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிருது அப்படின்ற பட்சத்துல கண்ணுக்குட்டி வந்து நல்லா வளர்ச்சியாகவும் இருக்கும். ஏன்னா நீங்க தீவனம் நிறைய போட்டுனே வருவீங்க. கரெக்டா பால் மறுக்கிற டைம்ல உங்களுக்கு வந்து மறுப்பு சீசனும் வந்துடும், கண்ணுக்குட்டியும் நல்லா வளர்ந்துரும். ஸோ கண்ணுக்குட்டியும் நல்லா வளர்ந்துரும், மறுப்பு சீசனும் வந்துடும், நல்ல கேப் கிடைக்கும், கண்ணுக்குட்டிக்கு தேவையான வளர்ச்சிக்கு டைம் கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்ன்றது இது மட்டும்தான். கண்ணு போட்டதுல இருந்து 90 நாளுக்குள்ள மொதல் வலும்பு ஊசியை நீங்க போட்டுடுங்க. போட்டுட்டீங்கன்னா அது பிடிக்கிற மாதிரி. ஏன்னா நாம ஒவ்வொரு வலும்பும் மிஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நடுவில் 21 நாள் மட்டும் போகல, 21 நாள்ல இருக்கிற தீவன செலவும் அதிகரிக்குது. 21 நாளைக்கு ஒரு வாட்டி பால் கறவையோட திறனும் கம்மியாகுது. ஸோ பால் கறவையோட திறனும் கம்மியாகும் போது என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காவே நமக்கும் இன்ட்ரெஸ்ட் கம்மியாகும். ஸோ நாமளும் என்ன பண்ணுவோம், தீவனத்தை பால் குறைய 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 தீவனத்தையும் குறைச்சுன்னு தான் வருவோம். ஸோ தீவனம் குறைய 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 வந்து நீங்க சென ஊசி போட்டீங்கன்னா அது 3 ஊசி 4 ஊசி 5 ஊசி ஸ்டேஜில் போகும்போது தீவனமும் கம்மியா இருக்கும், மாடும் கொஞ்சம் வீக்கா இருக்கும். நீங்க சென ஊசி போட்டா பிடிக்கிறது வாய்ப்புகளும் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது மொதல் வலும்பு ரெண்டாவது வலும்புல மாடை செனையாக்க பார்க்கணும். செனையாக்க பார்க்கறதுக்கும் நான் சொன்ன பழைய டிப்ஸுகள், அதாவது கண்ணு போட்டு 60 நாள்ல இருந்து 90 நாளுக்குள்ள ஃபர்ஸ்ட் வலும்பு வரும், அந்த வலும்புல ஊசி போட்டுருங்க. அதே மாதிரி காலையில பாத்தீங்கன்னா சாயந்தரம் போடுங்க, சாயந்தரம் பாத்தீங்கன்னா காலையில போடுங்க. காலையில பார்த்த வலும்பு சாயந்தரம் போட்ட பிறகும் இருந்ததுன்னா மறுபடியும் இன்னொரு அடுத்த நாள் காலையிலயும் ஒரு ஊசி போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ நாம இது மாதிரி ஃபாலோ பண்ணின்னு வந்தா கண்டிப்பா உங்களுக்கு வருஷம் ஒரு கன்று அப்படின்ற கான்செப்ட் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல தொழிலை லாபகரமா நம்ம கொண்டு போகலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ டிஸ்லைக் பண்றவங்க ஏன் டிஸ்லைக் பண்றீங்கன்ற கமெண்ட்டையும் போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.